வணக்கம் ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தாக்கா நம்ம சேனல வந்துட்டு கேஎஃப்சி வந்துட்டு போடலான்ட்டு இருக்கேன் இதை வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க நானும் வீடியோ போடணும் போடணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன் பட் எனக்கு டைம் கிடைக்கல ஸோ இப்போ நம்ம அதை எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பார்க்கலாம் இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் ஓகே ரெண்டு பேரும் சொல்லுங்க நம்ம இப்போ கே சிக்கன் செய்ய போலாமா எவ்வளோ பிடிக்கும் எத்தனை எத்தாளா கேக்குறீங்க கேட்டுட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆனா தான் செய்யறதுக்கு நேரம் இல்லை ஸோ வேலை வேலை நாங்கள் வேலை ஓடிட்டே இருந்தோம் அதுவும் இல்லாமல் இந்த நோம்பி பொங்கல் வந்ததால நான் நான்வெஜ் எல்லாம் எதுவுமே செய்யாமல் விட்டுட்டோம் ஒரு வாரம் ஸோ தான் இன்னைக்கு சண்டேன்றதுனால இன்னைக்கு வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கோம் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு ஒரு அரை கிலோ எடுத்துட்டு வந்திருக்கேன் ரெண்டு லெக் பீஸோடு சேர்த்து பாருங்கள் இப்போ அந்த லெக் பீஸை நம்ம கீரில் போட்டுக்கலாம் நான் விங்ஸு கட் பண்ணி தர சொன்னேன் அவங்க விங்ஸ் வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணிட்டாங்க பாருங்கள் எப்படி பண்ணிட்டாங்கன்னு ஸோ நான் ரெண்டு விங்ஸும் ரெண்டு லெக்கு கேட்டிருந்தேன் நாங்கள் வந்துட்டு பாருங்க கோழியை உரித்து வாட்டி தோளோடு தான் வாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும் கீரல் போட்டுக்கலாம் சமையல் மசோட வீட்டுக்காரர் தான் கறி போட்டுக்கிறாரு இப்படி கீரல் போட்டுங்க போட்டாதான் நல்லா மசாலா உள்ளே இறங்குவோம் உப்பு மசாலா உள்ளே இறங்கும் ஓகே இப்படி கீரல் போட்டுங்க மக்களே சும்மா ரெண்டு பக்கம் ஒரு லைட்டாக ஒரு கீரல் போட்டுன்னா உப்பு நல்லா இறங்கும் கறி உள்ள பகுதியில் இப்படி நல்லா இப்படி கீறு போடு அவ்வளோதான் சும்மா இந்த மசாலா இறங்கிருக்காது ஓகே ஓகே இதெல்லாம் வேண்டாம் இது மட்டும் போட்டால் போதும் ஓகே வாங்கி இப்போ இதை நல்லா கழுவிட்டு நம்ம மசாலா போடும்போது போது காட்டுறோம் பாருங்க இப்போ கழுவி எடுத்தாச்சு இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம் இப்போ வந்து நம்ம தயிர் மட்டும் போட்டு தயிர் மிளகத்தோடு முட்டை இந்த மூணை மட்டும் போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம் ஒரு கால்நேரம் ஊறட்டும் தயிர் கொஞ்சமாக சேர்த்துங்க எவ்வளோ சேர்த்துறீங்க தயிர் தயிர் ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் ஏன்னா நம்ம அரை தான் வாங்கியிருக்கிறோம் அப்புறம் மிளகாத்தூள் ஒரு மிளகாத்தூள் நம்ம ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கிறோம் ஒரு ஸ்பூன் போதும் நம்ம ரெண்டு கிலாக்கு ரெண்டுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம அளவாக போட்டுக்கிறது நல்லது ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்குறோம் அப்புறம் முட்டை ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுக்கலாம் முட்டை போடுறவங்க போட்டுக்கலாம் போடாதவங்க முட்டையை ஸ்கிப் பண்ணிக்கோங்க ஏன்னா முட்டை போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும் இதுதான் இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு நாங்கள் காரம் இல்லாமல் செய்கிறோம் ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் காரம் போட்டுக்கிறீங்களோ போட்டுக்கலாம் நாங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணுறதுனால காரம் கம்மியாக சேர்த்துக்கோ போட்டு செய்கிறோம் அதனால தான் இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம் அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம் போட்டு நல்லா ஒரு களை கலக்கலாம் நம்ம அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன் நீங்கள் தேவையான உப்பு போட்டுக்கங்க ஓகே உப்பு தேவையானது அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஓகே போட்டு நல்லா ஒரு கடற்கலைக்கு அந்த மசால் வந்து நல்லா உள்ளே இறங்கணும் அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி கீத்து போட்டுருக்குறோம் ஓகே அதனால் நல்லா ஒரு களை கலக்கி வச்சிருங்க அப்போதான் மசாலா நல்லா பிடிக்கும் இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறணும் அரை மணி கால் மணி நேரம் ஊர்னா கூட போதும் நல்லா ஊறினா தான் மசால இறங்கும் ஓகே இது ஒன்று ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும் அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது எப்படி செய்கிறது காட்டணும் மக்களே இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கேஎப்சி செய்கிறதுக்கு பார்த்தீங்க நம்ம முதல்ல என்ன பண்ண மக்களையும் நம்ம கேவச்சி செய்கிறதுக்கு முதல்ல முட்டை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிளகாத்தூள் தயிர் இதெல்லாம் போட்டு பெரட்டி நம்ம ஊற வச்சுட்டோம் இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு இப்போ அதுக்கு வேண்டிய மாவு பார்த்துக்குங்க மைதா மாவு ஒரு காக்கிலா இருக்குது காக்கிலாவில் நம்ம பாதியெல்லாம் போட்டிருக்குறோம் இப்போ வந்து எப்படி நான் இந்த மைதா மாவு மேலே இப்போ எப்படி நம்ம அந்த மாவு போட்டு பரட்டுறதுன்னு பாருங்கள் அதுக்கு முன்னாடி இந்த மைதா மாவுக்குள்ளே நம்ம முதல்ல கொஞ்சமாக போதும் லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்குங்க ஏன்னா அது அப்போ தான் கலர் கொடுக்கும் அதுக்காக அப்புறம் உப்பு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கங்க சும்மா தேவைக்கேற்ப இந்த தேவைக்கேற்ப போட்டுங்க உப்பு ஓகே இது நல்லா இப்போ பரட்டிக்குவோம் பெப்பர் வேணுன்னா பெப்பர் தூள் போட்டுக்கலாம் உங்கள் ஆப்ஷன் தான் பெப்பர் நான் போடல வேணா நீங்க போடுங்க பெப்பர் வேணும்ன்றவங்க பெப்பர் போட்டு தரட்டிக்கலாம் அப்படி வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க இந்த மட்டும் செஞ்சுக்கலாம் இந்த மாதிரி இயற்கையா செஞ்சு கொடுத்து பாருங்க குழந்தைகளுக்கு சூப்பரா இருக்கும் ஹெல்தியாவும் இருக்கும் நம்ம வெளியில வாங்கி கொடுக்கறதை விட நம்ம வீட்லயே வாங்கி செஞ்சு கொடுத்துடலாம் ஈஸியான ரெசிபி தான் இது பாருங்க ஓகே மக்களே இப்ப பட்டியாச்சு இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு பீஸ் எடுத்து முதல்ல பெட்டிங்க இப்படி பரட்டி விட்டுட்டு பார்த்துங்க நல்லா இப்படி ஒரு பேட்டி பேட்டி விட்டுட்டு மேலே இப்படி நல்லா மாவு தூக்கி போட்டு நல்லா ஃபிட் பண்ணிவிட்டு ஒரு தட்டு தட்டிங்க தட்டு தட்டிவிட்டு இந்த மாதிரி பச்சை தண்ணி ஒரு குண்டாவில் வச்சுக்கங்க அப்படி சும்மா அப்படி போட்டு குண்டாக்குள்ளே ஒரு போட்டுட்டு அவ்வளோதான் மறுபடி மைதா மாவுல ஃபிட் பண்ணிக்கங்க நீங்க மைதா மாவுலயும் பண்ணீங்க மைதா மாவுல போட்டு பிரெட் கிராம்ஸ் இருந்தாலும் பரவாயில்லை இல்ல ஓட்ஸ் வேணா ஓட்ஸ் வந்து போட்டுக்கலாம் அப்புறம் ரஸ்க் பொடி இருந்தாலும் ஓகே பாவ போட்டுக்கலாம் நான் மைதா மாவுல போடுறோம் அதுல நல்லா இருக்கு பாருங்க இப்ப பாருங்க நல்லா இப்படி பேட்ட பேட்டி விட்டுக்கு அப்புறம் அவ்வளவுதான் தட்டு தட்டி விட்டுட்டு நல்லா போட்டதுக்கு அப்புறம் ஒரு தட்டு தட்டிட்டு அப்படியே எடுத்து வச்சிருங்க நம்ம எண்ணெயில போட வேண்டியதுதான் ஓகே இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கலாம் இதே மாதிரி எல்லா பீஸையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் எண்ணெயில் போடும்போது காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போதுரட்டி வச்சிருக்கோம் இன்னும் மீதி இருக்கிறதே பரட்டிட்டு இருக்காரு பாருங்க இதே நீங்கள் சின்ன சின்னதாக போட்டு சும்மா சின்ன சின்ன பீஸாக போட்டு நீங்கள் சிக்கன் பக்கோடா மாதிரி போடலாம் இதே மாதிரி நீங்கள் மசாலா மைதா மாவுக்குள்ளே தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலந்து இதே மாதிரி மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு லைட்டாக கலக்கி விட்டு நல்லா ஒரு பெட்டை பேட்டி அப்படியே சில்லி மாதிரி எண்ணெயில் போட்டு வறுத்திங்கன்னா அது சிக்கன் பக்கோடா மாதிரி அப்படி நீங்கள் சாப்பிட்லாம் அதுக்கப்புறம் அது வறுத்ததுக்கப்புறம் லைட்டாக கொடமளகா அப்புறம் ஆனியனு இதெல்லாம் போட்டு சில்லி சாஸு அப்புறம் சோயா சாஸ் எல்லாம் போட்டு தாளித்து விட்டு அதில் தூக்கி அதுக்கு அந்த சிக்கன் மஞ்சூரியன் சிக்கன் வறு வறுத்தது அந்த நீங்கள் சில்லி மாதிரி போட்டிங்களா அதை எடுத்து சிக்கன் மஞ்சூரியன் மாதிரி போட்டு செஞ்சுக்கலாம் கோபி மஞ்சூரியன் கேள்விப்பட்டிருப்பீங்க சிக்கன் மஞ்சூரியன் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க அடுத்த இந்த வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் நாங்கள் அந்த மாதிரி வீடியோ போட்டு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க இப்போ போட்டாச்சு இப்போ நம்ம எண்ணெயில் போய் பொறிச்சு காட்டுறோம் பாருங்க வாங்க இப்போ நம்ம போய் எண்ணெயில் போட்டு பொறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் நான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு காய ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன் இப்போ நம்ம போட்டுக்கலாம் டீ வந்து சண்டமாக வச்சுக்கணும் ரொம்ப கம்மியாக வரக்கூடாது ஸ்பீடாக வைக்கக்கூடாது மீடியமாக வச்சுக்கி டீயை அப்போ தான் அந்த கொஞ்சம் நல்லா உள்ளுக்குள்ளேயே நல்லா வேகும் இல்லைன்னா உள்ளுக்குள்ளே வேகாமல் போயிடும் இன்னொன்று நீங்கள் மசாலு போ போடுறதுக்கு முன்னாடி நல்லா புளிஞ்சிக்கணும் தண்ணியை தண்ணியே இருக்கக்கூடாது தண்ணி இருந்ததுன்னா அப்புறம் அது வந்து ஒட்டாது சிக்கனில் வந்துட்டு தண்ணி இருக்கக்கூடாது ஏன்னா கழுவும் போது நம்ம தண்ணியோடு அப்படியே போட்டு மசாலா பெர்ஃபிக்டாக்கா நமக்கு வந்துட்டு சிக்கன் வந்துட்டு எண்ணெயில் வந்துட்டு தண்ணி விட ஆரம்பிச்சிடும் ஓட்டோடனே பெட்டக்கூடாது போட்டு ஒரு ரெண்டு செகண்டு கழிச்சு தான் பண்ணுவோம் என்ன மசாலா வந்து ஒட்டாது பாருங்க பாருங்க மக்களே உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி செய்யலாம் வாங்க கேஎஃப்சி செய்யலாம் வாங்க இப்போ நம்ம பெற்றிக்கலாம் இங்கே பாருங்கள் உங்கள் வீட்லேயும் கேஎஃப்சி செய்யணுமா இந்த வீடியோவை பாருங்கள் அருமையாக செய்யலாம் வாங்க இந்த வீடியோ வீடியோவில் வந்து எல்லாமே காட்டணும் இந்த மக்களுக்கு வந்து எல்லாமே காட்டணும் அது எங்களுடைய மக்களே பாருங்கள் மக்களே நானும் பேசுகிறேன் ஒய்ஃபும் பேசுகிறேன் நினச்சிக்காதீங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் பண்ணுறோம் பாருங்கள் இனிமேல் ரெண்டு பேர் தான் சேர்ந்து பண்ணுவோம் பாருங்கள் இதெல்லாம் பேட்டி வச்சுருக்குறோம் இப்போ நம்ம ஃபோட்டோ இது வந்து வெந்துட்ருக்குது டீ வந்து மி மிதமான சூட்டில் வெந்துட்டுருக்குது அப்போ தான் உள்ளுக்குள்ளேயும் வேகும் வெளியே நல்லா வேகும் பாருங்கள் மக்களையும் இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சிம்பிளாக பண்ணுறதுன்னா இந்த மாதிரி பண்ணுங்க முட்டையை வந்து நான் முதலே கலந்துட்டேன்னா முட்டையுமே அந்த மிளகாத்தூள் எல்லாம் உப்பு எல்லாம் கலந்து அந்த சிக்கனுக்குள்ளே ஊறு சிக்கனுக்குள்ளே கீரில் போட்டிருக்கிறோம் அதனால் அந்த சிக்கனுக்குள்ளே வந்து இறங்கும் அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கனுக்குள்ளே வந்து உள்ளே இறங்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே இப்போ வாங்க நம்ம கிளஞ்சி விடலாம் மக்களை இங்கே பாருங்க பார்த்தாவே தெரியும் கேப்சியா இல்லை நம்ம வீட்டில் செய்கிறமானு அவ்வளோதான் மக்களே இதான் மக்களே கேப்சி கடையில் செய்கிறது நான் வந்து கெட்டதும் சொல்ல மாட்டேன் ஆனால் நம்ம கண்ணெதிரே செஞ்சு சாப்பிடும்போது நல்லதாக இருக்கும் அதுக்காக சொல்கிறேன் அதுக்காக நான் கடையில் செய்கிறது வந்து நல்லா இருக்கான்னு சொல்ல வீட்டில் செஞ்சு கொடுக்குறது எதுவாக இருந்தாலும் நல்லதாக உடம்புக்கு அதுக்காக சொல்கிறேன் கோட்டை மக்களே இது நல்லா அட இந்த இப்போ நம்ம KFC chicken ரெடி ஆயாச்சே பாத்துக்கோங்க இதே மாதிரி உங்க வீட்ல செஞ்சு பாருங்க இப்போ நம்ம இத அப்படியே நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்து டேஸ்ட் பார்க்கச் சொல்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க பாருங்க தம்பி பாப்பா சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க ஓகேமா இங்கமா சொல்லல

இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் அது ஓகே பாய் சொல்லுங்க